இலங்கையன் என்ற வகையில் இந்த செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது. அப்படியான ஒரு கீழ்த்தனமான செயற்பாடு தான் நடந்திருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், இலங்கையில் பிரசித்தி பெற்ற ஒரு பாடசாலை, இலங்கையில் கொழும்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறித்த பாடசாலை. பாடசாலையினுடைய பேரை நான் இங்கே குறிப்பிட விரும்பவில்லை. இந்த தகவலை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கான நோக்கம், இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டும். இந்த மாதிரியான செயற்பாடுகளில் இனி யாருமே செய்கிறதுக்கு முன்வராதீங்க, யாருமே இந்த மாதிரி செய்யாதீங்க என்பதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். இலங்கையில் கொழும்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல்யமான ஒரு பாடசாலை, தேசிய பாடசாலை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தொடக்கம் மூவாயிரத்துக்கும் இடையிலான மாணவர்கள் இங்கே கல்வி கற்கின்றார்கள். குறிப்பாக ஒன்று தொடக்கம் ஏ லெவல் வரையிலான ஒரு பாடசாலை. இது ஒரு சிங்கள பாடசாலை. இலங்கையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிங்களம், தமிழ் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பாடசாலைகள் இருக்கின்றது. இந்த குறித்த பிரபல்யமான பாடசாலையில் ஏ லெவலில் கல்வி கற்கக்கூடிய இந்த மாணவன் வயது பத்தொன்பது, விளையாட்டு துறையில் ஒரு சிறந்த வீரன், டிசிப்ளின் மற்றும் ப்ரிஃபெக்ட், கெட் ப்ரிஃபெக்ட் அப்படின்னு சொல்லி இவருடைய திறமைகள், இவருடைய நடத்தைகள் எல்லாமே நம்பர் ஒன் பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லி இந்த மாணவனுக்கு அந்த பாடசாலை மக்களே ஒரு கௌரவத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த மாணவனுடைய மனதுக்குள்ள இருக்கக்கூடிய வேறு ஒரு பக்கம், அதே பாடசாலையில கல்வி கற்பிக்கின்ற நான்கு ஆசிரியர்களுடன் இந்த குறித்த மாணவன் கொண்டுள்ள தவறான செயற்பாடு. கிட்டத்தட்ட ஆசிரியர்களுடைய வயதை பார்க்கும்போது இளம் வயது ஆசிரியர்கள் மற்றும் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு ஆசிரியர்கள், மொத்தமாக நான்கு பேர் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். வேறு ஒரு பெண் உள்ளடங்களாக ஐந்து பெண்களுடன் இந்த பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் என்று சொல்லப்படுற இந்த குறித்த மாணவன் கொண்டுள்ள தவறான நடத்தைகள் தான் இப்போ வந்து ஒரு இந்த பாடசாலைக்கும் எங்களுடைய நாட்டிற்கும் ஒரு இழுக்கை ஏற்படுத்தி இருக்கின்றது. வழமையாக இந்த மாணவன் ஸ்போர்ட்ஸ் நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது இவருடைய ஃபோனை, மொபைல் ஃபோனை வந்து இவருடைய நண்பர்கள்ட்ட கொடுத்துட்டு போவார். பொதுவாக நாம் எல்லாருமே விளையாடுறோம் அப்படின்னு சொன்னால் ஃபோனை எங்கேயாச்சும் ஒரு ஓரமாக வச்சுட்டு விளையாடுவோம். இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவர் இவருடைய மொபைல் ஃபோனுக்கு லாக் போடாமல் இவருடைய நண்பர்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கிறாரு இவருடைய ஃபோனை. இவருடைய ஃபோனை கொடுத்துட்டு இவர் விளையாட போயிட்டாரு. அப்போ இவருடைய நண்பர் என்ன செய்தார் அப்படின்னு சொன்னால் இவருடைய ஃபோனை நோண்ட ஆரம்பிச்சிருக்காரு. இவருடைய மொபைல் ஃபோனை குறித்த நான்கு ஆசிரியர்களுடன் பேசப்பட்ட வீடியோ கால்கள் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணப்பட்ட நிலையில் இருந்திருக்கிறது. இதை வந்து இவர் பார்த்திருக்கிறாரு. சாதாரணமாக பேசியிருந்தால் கூட ஓரளவு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே பேசப்பட்ட அந்த வித முறை எல்லாமே வந்து ரொம்பவே ஒரு கேவலமான ஒரு முறையில் பேசப்பட்டிருக்கிறது. நிர்வாணமாக கூட அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். இதனுடன் தொடர்பட்ட அந்த நான்கு ஆசிரியர்களும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மேலதிகமான விசாரணைகள் இந்த குறித்த மாணவன் மீது தற்போது போய்கொண்டிருக்கின்றது. இதில் யார் மேலே தப்பு சொல்றது அப்படின்னு சொல்லி தெரியலை. குறித்த மாணவன் மீது தப்பு சொல்லவா, இல்லைன்னு சொன்னால் அந்த குறித்த ஆசிரியர்கள் மீது தப்பு சொல்லவா அப்படின்னு சொல்லி எனக்கும் தெரியலை.
ஏன்னு சொன்னால் காலம் அந்தளவுக்கு ஒரு கேவலமான ஒரு காலமாக மாறிக்கொண்டே இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அடுத்த சந்ததிகள், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் பாதுகாப்பாக வளர்த்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, நன்றி, பாய்.